அபி, அபி என்ன பிரச்சனை உனக்கு இப்போ சொல்லு.
இது லோகன் இங்க வச்சு சாப்பிட்டுட்டு இருக்க லோகன் வந்து இந்த புடுங்கி எறிஞ்சிட்டாங்க.
ம் ம் சரி, இங்கே வந்து கிட்ட வந்து சொல்லு, எனக்கு அவ்வளோவா கிளியராக கேட்கல. இங்கே வந்து உட்காருவா. டெய்லியும் உனக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் பிரச்சனை வந்துடுது. வா உட்காரு. இப்போ சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு.
இந்த இது லோகன் நான் பாட்டுக்கு அங்க வச்சு சாப்பிட்டுட்டு இருக்க லோகன் வந்து திட்டாங்க, தூ- தூக்கி எறிஞ்சிட்டாங்க.
ம்
பன்னெண்டுல எங்கடா இருக்கிறது?
ம்
பன்னெண்டு
நெல்லிக்காய் சாப்பிட்டியா?
பண்ணிட்டியா? ம் முழுசா பண்ணிட்டியா?
ஒன்று ஒன்று தான் சாப்பிட்றேன்.
இது பண்ணிட்டேன்.
எயிட் வந்துட்டுனா இந்த பிள்ளை எட்டுன்னு போட்டு எட்டுன்னு போடுது.
லோகன் வந்து இந்த அங்க வச்சு சாப்பிட்டுட்டு லோ லோகன் வந்து கையில எடுத்து அப்படியே தூக்கி போட்டாங்க.
இல்லைன்னா ஏய் எட்டுன்னு போடுறியா?
இது எல்லாத்துலயுமே இருக்குமாடா?
ம்
ஆ வாழ மாட்டேன்.
இப்போ என்ன பண்ணலாம் சொல்லு.
கண்டுபிடிக்கலன்னா எங்க நான் நிற்கிறோம்.
நல்ல சாப்பாடு
எங்கடா காணோம்?
நெல்லிக்காய் பறிச்சு தரணுமா?
நல்லா பாரு.
நெல்லிக்காய் கம்மியாக தான் சாப்பிட்ணும். இங்கே சளி பிடிச்சிருக்கா?
கம்மியாக தான் சாப்பிட்டுட்டு இருக்கு.
மெதுவாக இரு.
சளி பிடிச்சிருக்குல்ல உனக்கு?
அது நான் கூலிங் தண்ணி அது குடிக்க சொல்லிட்டேன். அதான்
அது மட்டும் இல்லை, நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால தான் சளி பிடிக்குது.
இல்லை
இல்லடா.
ஆமாம், சரியா?
இருக்கு
நெல்லிக்காய் இன்னைக்கு சாப்பிட்டது போதும். ஓகே.
இல்லை வேண்டாம்.
நான் ஒன்று தான் சொல்றேன்.
ம் நீ சொல்லு, நெல்லிக்காய் சாப்பிட்டது போதும். எங்கடா போற?
ஏய் குர்ரா, எங்கடா நான் பண்ணிட்டு இருந்தது? அது நான் பண்ணிட்டேன். கரெக்டாக எட்டு கண்டுபிடிச்சிட்டியா?
எட்டு எட்டுன்னு கண்டுபிடிச்சா எட்டுன்னு முடிச்சியா? இதுல இல்லையா? அந்த அது ஆறு.
இதுல எத்தனை? எதுக்கும் நம்ப முடியாது.
மறுபடியும் நெல்லிக்காய் சாப்பிட்ற நீ, மறுபடியும் நெல்லிக்காய் சாப்பிட்ற பாரு.
இங்க வர,
இப்போதானே சாப்பிட வேண்டாம்னு சொன்னேன்.
இங்க வர்றா. ஆறுன்னு போட்டியா? இங்க பாரு, இதுல எட்டுன்னு போட்டு.
இதுல
இங்க பாரு,
என்ன
இதுல எட்டு. டி கிஷோரே, எதை வேண்டாம் பாக்குது கிஷோரே.
சளி பிடிச்சி மூக்கில் பாரு, இப்படி சளி பிடிச்சிருக்குன்னு நெல்லிக்காய் சாப்பிட்டே இருக்கிற நீ.
இந்த பனியன் நான் வச்சிருக்கேன்.
இது இதுல இருக்குதுடா, எட்டு ஒன்று இருக்குதுடா.
என்ன சிரிக்கிற?
ஆனா காணல பார்த்தா.
ஒழுக்குது.
ம் அப்புறம் சாப்பிட்றேன். ம் அப்புறம் சாப்பிட்றேன்.
ஏ அஜய், இதுல மட்டும் இல்லன்னு பாரு. ஏய், இதை பண்ணிருக்காங்கடா யாரோ.
ஏய் இங்கே பாரு. சரி குடுறாத.
ஆமா, இதான் வந்து எல்லாம் எட்டுன்னு போட்டுக்கல.
நெல்லிக்காய் இதுக்கு மேலே சாப்பிட்டேன்னா காய்ச்சல் வந்துடும்.
எட்டு இருக்கான்னு பாரு.
கொடு.
ஒன்று சாப்பிட்டேன்.
ஆல்ரெடி நிறைய சாப்பிட்டுடா நீ.
எதுக்கு நீ என்னங்கிறா கிஷோரே? இதுல எட்டு
நான் நான் கொஞ்சம் தான் சாப்பிட்டேன்.
ஏய் ஏன்டா நீ சாப்பிடு?
குடுறா
இதுல ஏழு
அது
கொடு.
இருக்கு, நான் ஒன்று மார்க் பண்றேன்.
எனக்கு
எனக்கு இல்லைடா, நான் தூக்கி போடுறேன் நான். கொடு.
நான்
இந்த அந்த ஆறு அந்த ஆறு ஆறு ஆறு
வெரி குட்.
ஆறு
இனிமேல் சாப்பிடாத, அடுத்த வாரம் சாப்பிட்டுக்கலாம்.
ஏய் இந்தாடா கிஷோர், இதோட முடியும். இதுல ஆறு எட்டு.
போட்டுருக்காங்களே.
இதெல்லாம்
இது பண்ணியாச்சா?
இப்போ எனக்கு விளையாடுற மூடு இல்லை, அப்புறமா விளையாடுறேன்.
இப்போ எங்கே போறீங்க?
நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு வேலை இருக்கும்ல.
குக்கர் வாங்கி
சரி வாங்கி தரேன், குறும்பு பண்ணாமல் இருக்கணும். ம்,
சரி, நான் இங்கே உட்காந்துருக்கேன், போய் வாங்கிட்டு வாங்க.
நீ அமைதியாக ஃபஸ்ட்டு உட்காரு, அப்புறம் வாங்கி தரேன்.
ஐயோ, நான் வாட்டி இங்கே காண காண காண
நான் படிச்சு
அஜித் இல்லையா?
காண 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 காண
போது வரோம்.
நான் நீ காணோம்.
ஒரு இதுலயும் இல்ல.
என்ன பண்ணுறாங்க அண்ணாலாம்?
நான் எட்டு முருகான காணல.
மேலே என்ன பண்ணுறாங்க?
இங்க இருக்கு.
படிச்சாங்க.
படிக்கிறாங்களா? நீ மட்டும் படிக்க மாட்ற.
ஒன்று ரெண்டு நாலு ஆறு ஏழு.
பேய் புக்கு வேணுமா? பேய் புக்கெல்லாம் இங்கே இல்லைடா.
நான் இருக்குண்ணா ஒரு புக்கு.
பேய் புக் இருக்கா?
ஆமா, நான் பேய் புக் வாங்கி வைங்கண்ணா, படிக்கலாம்.
எட்டு பேய் புக் அங்க ஒன்று இருக்குடா.
நான் பேய் புக் ஒண்ணு இருக்கு.
இந்த பேய் புக்கா?
இதைத்தான் படிக்கிற படிக்கிறேன்னு இருக்கேன்.
வர இன்னும் வரல.
ஏய், இது ஸ்டோரி புக் இல்லைடா, பேய் புக்கு வேற வாங்க. நான் கதை சொல்கிறேன். என்ன தெரியல?
பேய் பார்க்க போறேன்.
பேய் பார்த்தா உனக்கு பயமா இல்லையா?
வேற வேற இருக்காது.
ஏன்
பேய போட்டோ எடுங்க.
உனக்கு பேய் பிடிக்குமா?
பிடிக்கவே
பேய்ன்னு என்னடா?
போட்டோ எடுக்கிற அன்னைக்கு ஒரு வாட்டி போயிட்டு
பேரா
ஆ,
அது ரெக்கார்ட் பண்ணுது.
ஆ போட்டோ எடுக்கிற அன்னைக்கு ஒரு போயிட்டு வந்துச்சு.
சாலி சாலி
ஸ்டாலினா?
போயிட்டு
சாலி சாலி
புரியல.
Charlie Charlie.
Charlie Charlie.
Charlie Charlie Charlie
ஓ, அது எங்க பார்த்த நீ?
அது பேர்
எங்கள் அப்பா செல்ல பார்த்துருக்கு. அந்த அந்த அது
ம்
இது யார் ரெடி பண்ணி வச்சிருக்கா?
அப்படியே இருக்கும்.
ம்
ஒன்று ரெண்டு மூணு நாலு
அவரு
அப்படி வருமா?
அஞ்சு ஆறு ஏழு எட்டு
அவரு திடீர்னு செல்லுக்கிட்ட வந்து நிற்கும் அப்படியே.
எட்டு எட்டா ஒன்று கொடு.
பேய் செல்லுக்கிட்ட வந்து நிற்குமா?
ஒன்று போதும்டா.
ஆமா.
அது தேவதையா?
தேவதைடா, தேவதை
நான் அது பார்க்கவே இல்லை. எனக்கு காட்டுறியா?
ஆ,
ஒன்று.
எப்போ காட்டுவேன்?
இதுல ஏழு ஏய் கண்டுபிடிக்கிறியா?
உங்க செல்ல கொடுங்க, சொல்லி தரேன்.
ஏழு.
எனக்கு சொல்லித் தரியா?
சொல்லி காமிக்கிறேன், சொல்லி காமிக்கிறேன்.
சரி, எனக்கு ஏதாவது பேய் கதை சொல்கிறியா?
ம்.
ம்
சொல்லு.
ஒரு ஊர்ல.
ம்.
ம்.